இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ரியல் லைஃப்ல சாதாரண மனிதர்கள், அதாவது ஒரு செலிபிரிட்டியா இல்லாத நபர்கள் ஜாதி மதம் மாறி கலப்பு திருமணம் செய்து கொள்வது அப்படின்றது பார்த்தீங்கன்னா மிக பெரும் விஷயமாக பேசப்படுவதோடு மட்டுமல்லாம திருமணத்துக்கு பிறகு பல்வேறு சம்பவங்களும் அரங்கேறி இருக்கு. ஆனா நடிகர் நடிகைகள் ஜாதி மதம் மாறி திருமணம் செய்து கொண்ட பிறகும் அது மிக பெரும் விஷயமாக பேசப்படுவதில்லை. சாதாரண மனிதர்களுக்கு நடக்கும் தாறுமாறான சம்பவங்களும் நடப்பதில்லை. அப்படி ஜாதி மதம் மாறி திருமணம் செய்து கொண்ட பிரபலமான 10 தமிழ் நடிகைகள் இருக்காங்க. யார் அந்த 10 நடிகைகள்? அவங்க எதற்காக ஜாதி மதம் மாறி திருமணம் செய்து கொண்டாங்க? அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மர்மங்கள் என்ன, உண்மைகள் என்ன அப்படின்னுட்டு இதுவரை வெளிவராத யாருக்கும் தெரியாத பல அதிர்ச்சிகரமான உண்மைகளை எல்லாம் தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம். அதனால இந்த வீடியோவை கடைசி வர பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே தெளிவா புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். இதுல முதல்ல நாம பார்க்க போறது நடிகை சமந்தா. தமிழ் மற்றும் தெலுங்கு திரைத்துறையில் முன்னணி நடிகையாக தற்போது கலக்கி கொண்டிருப்பவங்க தான் நடிகை சமந்தா. இவங்களுடைய அழகிற்கும் நடிப்பிற்கும் ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. இவங்க தெலுங்கு ரீமேக் படமான விண்ணை தாண்டி வருவாயா அப்படின்ற திரைப்படம் மூலமா தான் தமிழில் என்ட்ரி கொடுத்தாங்க. தன்னுடைய அசாத்திய நடிப்பின் மூலமாக தமிழ், தெலுங்கு என்று இரு மொழிகளிலும் உச்ச நடிகையாக கலக்கி கொண்டிருக்காங்க, வலம் வந்து கொண்டிருக்காங்க. இவங்க தமிழ் சினிமாவில் மிக பெரும் நடிகையாக வலம் வந்த காலத்துல பார்த்தீங்கன்னா தெலுங்கு சினிமாவின் மாபெரும் நடிகரான நடிகர் நாகார்ஜுனாவின் மகன் நாக சைதன்யாவும் நடிகை சமந்தாவும் காதலித்திருக்காங்க. அதன் பிறகு இரு வீட்டாரின் சம்மதத்தோட இவங்களுடைய திருமணம் 2017ஆம் ஆண்டு கோவாவில் நடந்தது. நடிகை சமந்தா கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க, நாக சைதன்யா இந்து மதத்தை சேர்ந்தவங்க. இதன் காரணமாக இவங்களுடைய இந்த திருமணம் இரண்டு மத முறைப்படியும் நடந்திருக்கு. அதாவது இந்து மத முறைப்படியும் கிறிஸ்தவ மத முறைப்படியும் நடந்திருக்கு. திருமணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சமந்தா ரூத் பிரபு அப்படின்ட்டு இருந்த சமந்தா தன்னுடைய பெயரை சமந்தா அக்கினேனி அப்படின்ட்டு மாற்றிக்கொண்டாங்க. அதாவது நாகார்ஜுனாவின் குடும்ப பெயர் தான் அந்த அக்கினேனி. அதனால திருமணத்திற்கு பிறகு சமந்தா அக்கினேனி அப்படின்னுட்டு அவங்களுடைய பெயர் மாறி போனது, மாற்றிட்டாங்க. அதன் பிறகு 2021ஆம் ஆண்டு சமந்தாவும் நாக சைதன்யாவும் கருத்து வேறுபாட்டால பிரிந்துட்டாங்க.
இதன் பிறகு சமந்தா பல்வேறு இந்து கோவில்களுக்கு சென்று தரிசனம் செய்துட்டு இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகை மோனிகா. தமிழ் சினிமாவில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி நாயகியாக உயர்ந்தவங்க தான் நடிகை மோனிகா. அழகி, சண்டைக்கோழி, பகவதி, சிலந்தி, நதிகள் நனைவதில்லை உட்பட ஏகப்பட்ட தமிழ் படங்கள்ல நடித்திருக்காங்க. தமிழை தவிர்த்து மலையாளம், தெலுங்கு போன்ற மொழிகள்லேயே நடித்திருக்காங்க. மதுரையை சேர்ந்த ஏற்றுமதி நிறுவன தொழிலதிபர் மாலிக் அப்படின்றவரை காதலித்திருக்காங்க மோனிகா. இதற்காக கிறிஸ்தவ மதத்திலிருந்து இஸ்லாமிய மதத்திற்கு மாறிய மோனிகா தன்னுடைய பெயரை MG Rahima என்றும் மாற்றிக்கொண்டாங்க. மதுரையை சேர்ந்த ஏற்றுமதி நிறுவன தொழிலதிபர் மாலிக்கை இஸ்லாமிய முறைப்படி திருமணம் செய்து கொண்டாங்க. இந்த வரிசையில மூணாவதா நாம பார்க்க போற நடிகை நயன்தாரா. இவங்க கடந்த 2005ஆம் ஆண்டு ஐயா அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாக நாயகியாக தமிழ் திரையுலகில் அறிமுகமானாங்க. அதன் பிறகு தமிழில் முன்னணி நடிகையாக வலம் வந்தாங்க, வலம் வந்து கொண்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோக்களுடன் நயன்தாரா நடித்திருக்காங்க. தற்போது நயன்தாரா தென்னிந்திய சினிமாவின் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ட்டு அழைக்கப்படுறாங்க. கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த நயன்தாரா நடிகர் பிரபுதேவாவை திருமணம் செய்வதற்காக பார்த்தீங்கன்னா செய்து கொள்வதற்காக இந்துவாக மதம் மாறினாங்க. ஆனா சில காரணங்களால அந்த திருமணம் நடைபெறாமல் போனது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. பிறகு திருமண பந்தத்தில் இருவரும் இணைந்தாங்க. தற்போது இவங்களுக்கு 2 குழந்தைகளும் இருக்கின்றது. அதாவது வாடகை தாய் மூலமாக இவங்க குழந்தை பெற்றுக்கொண்டாங்க. திருமணத்திற்காக இவங்க கிறிஸ்தவ மதத்திலிருந்து இந்து மதத்திற்கு மாறி இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில நாலாவதா நாம பார்க்க போறது நடிகை ஜோதிகா. தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக பல்வேறு திரைப்படங்களில் நாயகியாக நடித்து கலக்கி இருக்காங்க நடிகை ஜோதிகா. இவங்க தன்னுடைய காதலுக்காக மதம் மாறி இருக்காங்க, மதம் மாறி திருமணம் செய்திருக்காங்க. இவங்களுடைய பெற்றோர் கலப்பு திருமணம் செய்து கொண்டாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் முஸ்லிம் பெண்ணாக வளர்ந்த ஜோதிகா அவர்கள் பிரபல நடிகர், இந்து மதத்தை சேர்ந்த பிரபல நடிகர் சூர்யாவை காதலித்தாங்க. இவர்கள் இருவரும் பூவெல்லாம் கேட்டுப்பார், மாயாவி, காக்க காக்க, ஜில்லுன்னு ஒரு காதல் அப்படின்னுட்டு ஏகப்பட்ட படங்கள்ல இணைந்து நடித்திருக்காங்க. முதல்ல இந்த காதலுக்கு சூர்யாவின் தந்தை சிவகுமார் சம்மதிக்கவே இல்லை. அதன் பிறகு சில பல பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகுதான் ஜோதிகா சூர்யாவை திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணத்துக்கு பிறகு தற்பொழுது ஜோதிகா இந்து பெண்ணாவே மாறிட்டாங்க. இவங்களுக்கு 2 குழந்தைகளும் இருக்கின்றது. அதாவது தன்னுடைய திருமணத்திற்காக, காதலுக்காக, காதலித்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக முஸ்லிம் பெண்ணான ஜோதிகா அவர்கள் இந்து முறைப்படி சூர்யாவை திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஐந்தாவதா நாம பார்க்க போறது நடிகை ஹேம மாலினி. இவங்க தமிழ் ஐயங்கார் பிராமண குடும்பத்தில் பிறந்தவங்க. முன்னாள் பாலிவுட் நடிகையும் ஆவாங்க. இவங்க தன்னுடன் இணைந்து நடித்த நடிகர் தர்மேந்திராவுடன் காதல் வயப்பட்டாங்க. தர்மேந்திரா ஏற்கனவே பிரகாஷ் கவுர் அப்படின்றவங்கள மணந்து 2 மகன்கள் மற்றும் 2 மகள்கள் இருக்கு. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மனைவி விவாகரத்து தர மறுத்ததால இவங்களும் ஹேமமாலினி அவங்களும் இந்து மதத்திலிருந்து முஸ்லிம் மதத்திற்கு மாறி சட்டப்பூர்வமாக திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்களுக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த வரிசையில ஆறாவதா நாம பார்க்க போறது நடிகை குஷ்பு. 1980களில் குழந்தை நட்சத்திரமாக தன்னுடைய திரைப்பட வாழ்க்கையை தொடங்கியவங்க தான் நடிகை குஷ்பு. 1989ஆம் ஆண்டு வருஷம் 16 அப்படின்ற தமிழ் திரைப்படத்துல நாயகியாக அறிமுகமானாங்க. 1990களில் தமிழ் திரைப்பட உலகின் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில முஸ்லிம் மதத்தை சேர்ந்த நடிகை குஷ்பு தன்னுடைய காதலுக்காக இந்து மதத்திற்கு மாறி இயக்குனர் மற்றும் நடிகரான சுந்தர் சியை கரம் பிடித்தாங்க. அதன் பிறகு அவங்க இன்று வரை இந்து மதத்தை தான் பின்பற்றிட்டு வராங்க. திருமணம் ஆகி பல வருடங்கள் கழிந்த பிறகும் இவங்களுடைய காதலும் அன்பும் அப்படியே தான் இருக்கு. இந்த தம்பதியினருக்கு 2 பெண் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்றதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த வரிசையில ஏழாவதா நாம பார்க்க போறது நடிகை ஜோமோல் ஜான். இவங்க கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க. தமிழில் பிரியாத வரம் வேண்டும் அப்படின்ற படத்தில் துணை நடிகையாக நடித்திருப்பாங்க. 2002 சந்திரசேகர் பிள்ளை அப்படின்றவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. அதன் பிறகு இந்து மதத்திற்கு மாறி தன்னுடைய பெயரை கௌரி சந்திரசேகர் பிள்ளை என்று மாற்றிக்கொண்டாங்க. இந்த தம்பதியினருக்கு 2 மகள்கள் இருக்காங்க. அதாவது ஜாதி மாறி மதம் மாறி திருமணம் செய்து கொண்டதோட மட்டுமல்லாம இவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய பெயரையே கௌரி சந்திரசேகர், அதாவது ஜோமோல் ஜான் என்றிருந்த தன்னுடைய பெயரையே இந்து மதத்திற்கு மாறியதற்காக கௌரி சந்திரசேகர் பிள்ளை என்று மாற்றிக்கொண்டாங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த வரிசையில எட்டாவதா நாம பார்க்க போறது நடிகை ஷாலினி.
ஷாலினி அஜித் தம்பதியினரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் இவங்களுடைய காதலை பற்றியும் திருமணம் பற்றியும். ஆனா நடிகர் அஜித் அவர்கள் இந்து மதத்தை சார்ந்தவர் அப்படின்றதும் நடிகை ஷாலினி கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்றதும் பலருக்கும் தெரியாத ஒரு விஷயம். தற்போது இந்த தம்பதியினருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மகன் மற்றும் மகள் இருக்காங்க. திருமணத்திற்கு பிறகு ஷாலினி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்து பெண்ணாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில ஒன்பதாவதா நாம பார்க்க போறது நடிகை அமலா பால். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வந்த நடிகைகள்ல நடிகை அமலா பாலும் ஒருத்தவங்க. முன்னணி நடிகரான விஜய் அவர்களுடன் தலைவா படத்தில் நடித்து பிரபலமானாங்க. இப்படியாப்பட்ட நடிகை அமலா பால் அவர்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க. அதே போல இவங்க காதலித்து திருமணம் செய்து கொண்ட இயக்குனர் விஜய் அவர்கள் இந்து மதத்தை சேர்ந்தவர். இவங்க இருவருமே காதலித்து திருமணம் செய்து கொண்டு ஒரு வருடம் கூட இவங்களுடைய திருமணம் ஒழுங்கா போல. அதுக்குள்ளார ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விவாகரத்துல இவங்களுடைய திருமணம் முடிந்து விட்டது. அதன் பிறகு இயக்குனர் விஜய் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். அமலா பாலும் பார்த்தீங்கன்னா வேறு ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். நடிகை அமலா பால் அவர்கள் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு பிறகு இந்து பெண்ணாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான செய்திகளும் வெளியானது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில கடைசியா பத்தாவதா நாம பார்க்க போறது நடிகை ஜெனிலியா. நடிகை ஜெனிலியா தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட ஹிட் படங்களை கொடுத்திருக்காங்க. முன்னணி நடிகர்கள் கூடயும் நடிச்சிருக்காங்க. இப்படியாப்பட்ட நடிகை ஜெனிலியா அவர்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்க. இவங்க இந்து மதத்தை சேர்ந்த பாலிவுட் நடிகர் ரித்தேஷ் அவர்களை காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. திருமணத்திற்கு பிறகு ஜெனிலியா அவர்கள் பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்களா இவங்க அப்படின்ற அளவுக்கு மாறி இந்து பெண்ணாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்களாம் நடிகை ஜெனிலியா. காதலுக்காக ஜாதி மதம் மாறி திருமணம் செய்து கொண்ட இந்த 10 நடிகைகளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஜாதி மதம் மாறி திருமணம் செய்து கொண்ட இந்த 10 நடிகைகளை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இது கண்டிப்பாக உதவும்.